இன்றைய தலைமுறையின் கதையில் கலக்கலான காமெடி என்டர்டெய்னராக உருவாகியுள்ள சொட்ட சொட்ட நனையுது திரைப்படம். கலக்கப்போவது யாரு புகழ் ராஜா கதை வசனம் எழுதியிருக்கும் இந்த படத்தில் கதையின் நாயகனாக நிசாந்த் ரூஷோ நடித்திருக்கிறார். மேலும் அவருக்கு ஜோடியாக பிக்பாஸ் வர்ஷினி மற்றும் அறிமுக நடிகை ஷாலினி நடித்திருக்கிறார். இளம் வயதில் தலையில் சொட்டை விழும் நாயகனுக்கு வீட்டில் திருமணம் செய்ய திட்டமிடுகிறார்கள். இதைத் தொடர்ந்து நடக்கும் கலகலப்பான சம்பவங்கள், அதிரடி திருப்பங்கள் தான் இந்த படத்தின் மையம். அனைத்து தரப்பினரும் கொண்டாடும் ஒரு கமர்ஷியல் படைப்பாக இந்த படம் உருவாகியுள்ளது. மேலும் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி தியேட்டரில் வெளியாக இருக்கும் இந்த படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள், இது என் ஜாதிக்காரன் படம், அது வேறு ஏதும் இல்லை, நகைச்சுவை ஜாதிதான். மேலும் முழுக்க முழுக்க நகைச்சுவை படமாக இது உருவாகியுள்ளது. நீங்கள் ரசித்து சிரிக்கும் படமாக இந்த படம் இருக்கும். மேலும் ஐந்து படம் நடித்த ஹீரோ தன் இமேஜை உடைத்து மேடைக்கு அதே கெட்டப்பில் வருவது மிகப்பெரிய விஷயம் என்றும் மேலும் ரோபோ சங்கர் நடிகர் நிஷாந்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. கல்லூரி வினோத் மிகச்சிறந்த எழுத்தாளர், அவன் சீக்கிரம் படம் இயக்க வேண்டும் என்றும் இதைத் தொடர்ந்து விரைவில் நான் இயக்கும் படத்தில் கலக்கப்போவது யாரு ராஜாவும் வினோத்தும் பணியாற்றுவார்கள் என்றும் ரோபோ சங்கர் கூறியுள்ளார்.